பாராளுமன்றத்தில் இன்று.
Honorable sivagnanamsritharan, you have twenty-five minutes.
கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, இன்றைய தினம் உணவு வர்த்தகம், உணவு பாதுகாப்பு, வாணிபம் தொடர்பான இந்த கூட்டுறவு சங்கங்கள் தொடர்பான இந்த விடயத்திலே கிடைத்த வாய்ப்புக்கு நன்றிகள். மிக முக்கியமாக இந்த நாட்டினுடைய உணவு பாதுகாப்பு என்பதும் உணவினுடைய நுகர்வோர்களை பாதுகாத்தல் என்பதும் மிக முக்கியமானது. உணவு உற்பத்தி, உணவு ரீதியாக உற்பத்தி செய்யப்படுகின்ற பொருட்களுக்கான சர்வதேச ஒப்பந்தங்கள், சர்வதேச நிபந்தனைகள் இருந்தாலும் கூட உள்நாட்டிலே உற்பத்தி செய்யப்படுகின்ற உணவுகளுக்கான தரம் நிர்ணயம், உள்நாட்டு உற்பத்தி பொருட்கள் வெளிநாடுகளுக்கு உணவுப் பொருட்களை ஏற்றுமதி செய்வதில் இருக்கின்ற தடங்கல்கள் இன்னும் இந்த நாட்டில் சரியாக கையாளப்படவில்லை. அதனால் இந்த நாட்டினுடைய உழைப்பு அல்லது அந்நிய செலாவணிக்கான வரவுகள் சரியாக கிடைக்கவில்லை என்பதையும் நான் இந்த இடத்திலே குறிப்பிட விரும்புகிறேன். மிக முக்கியமாக உணவை உற்பத்தி செய்வதும் உணவை மக்களுக்கு வழங்குவதும் தொடர்பாக, உணவுப் பொருட்களை இறக்குமதி செய்தல் தொடர்பாக இந்த நாட்டிலே சிந்திக்கப்படுகிறதே தவிர இந்த நாட்டிலே இருக்கின்ற நுகர்வோருடைய தேவைகள், அவர்களுடைய ஆரோக்கியம், அவருடைய எதிர்காலம் தொடர்பில் குழந்தைகளில் இருந்து வயோதிபர்கள் வரை அவர்களுக்கான உணவு நிலைப்பாடு தொடர்பிலே சரியான ஒரு செல் நெறியை எந்த அரசும் சரியாக எடுத்துக்கொள்ளவில்லை. உலக ஒழுங்குகளோடு பார்க்கிற பொழுது, உலக நாடுகளுடைய உணவு பாதுகாப்புகளோடு பார்க்கிற பொழுது இந்த நாட்டிலே அது ஒரு சரியான நடைமுறைக்குள் இல்லை என்பதை நாங்கள் இந்த இடத்திலே சிந்திக்க வேண்டும். மிக முக்கியமாக இந்த நாட்டிலே இருக்கின்ற பல அரிசி களஞ்சிய சாலைகள் மூடப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக பார்த்தீர்கள் என்றால் இந்த நாடு ஒரு அரிசி அரிசி மாபியாக்களால் கையாளப்படுகிறது. பொருத்த நேரத்தில் நெல் உற்பத்தி செய்து அறுவடை செய்யப்படுகிற பொழுது இந்த நாடு அரசாங்கங்கள் அரிசியை இறக்குமதி செய்வார்கள். அரிசியை இறக்குமதி செய்தால் இங்கே உற்பத்தி செய்யப்படுகின்ற நெல்லோ அல்லது அரிசியோ தன்னுடைய தரத்தை அல்லது விலையை இழந்து போகிறது, விவசாயிகள் பாதிக்கப்படுகிறார்கள். குறிப்பாக உங்களுக்கு தெரியும், இந்த நாட்டினுடைய பருவமழை என்பது வடக்கு கிழக்கிற்கு ஒரு காலமும் தெற்கு பகுதிக்கு இன்னொரு காலமாக அமைந்திருக்கிறது. வடக்கு கிழக்கிலே அறுவடை நடைபெறுகின்ற ஜனவரி மாதம் பிப்ரவரி மாதத்தினுடைய ஆரம்பங்கள் என்பதில் இந்த நாட்டிலே அரிசி இறக்குமதி செய்யப்படும். அந்த அரிசி இறக்குமதி செய்யப்படுகிற பொழுது அரிசி மாபியாக்கள் அந்த இடங்களிலே வந்து குறைந்த விலையில் நெல்லை கொள்வனவு செய்து கொள்வார்கள். ஆகவே இந்த வடக்கு கிழக்கிலும் சரி நெல் உற்பத்தி செய்யப்படுகின்ற பெரும்பாலும் நெல்லை உற்பத்தியாக கொண்டிருக்கிற மட்டக்களப்பு, கிளிநொச்சி, மன்னார், அம்பாறை, திருகோணமலை மாவட்டங்களில், முல்லைத்தீவு, வவுனியா மாவட்டங்களில், யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய ஒரு பகுதிகளில் இந்த நெல்லை களஞ்சியப்படுத்துவதற்கான வசதிகள் சரியான முறையில் மேற்கொள்ளப்படவில்லை. இதனாலும் கூட இந்த உணவு பாதுகாப்பு அல்லது உணவிலே ஏற்படுகின்ற மிகப்பெரிய குறைபாடுகளை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. உணவு என்பது எவ்வளவு முக்கியம், அதற்கான பாதுகாப்பு எவ்வளவோ அதே போல அவற்றை களஞ்சியப்படுத்துவதற்கான வாய்ப்புகளும் மிக மிக தேவையானவை என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். கூட்டுறவு சங்கங்கள் ஒரு நாட்டினுடைய மிகப்பெரிய சக்தி கூட்டுறவு சங்கங்கள் பல நாடுகளில் இப்பொழுது கோப் சிட்டி என்று இருக்கிறார்கள். நீங்கள் சுவிட்சர்லாந்து நாட்டுக்கு சென்றால் அல்லது கனடாவுக்கு சென்றால் அமெரிக்காவுக்கு சென்றால் அங்கே இருக்கின்ற கோப் சிட்டிகள் அந்த நாடுகளிலே மிகப்பெரிய அளவில் பிரபல்யம் வாய்ந்தவை. தனியாரோடு போட்டி போட்டு தங்களுடைய உற்பத்திகள், தங்களுடைய நாட்டினுடைய பொருட்களை மக்களுக்கு வழங்குவதிலே, குறைந்த விலையில் வழங்குவதிலே அந்த கூட்டுறவு சங்கங்கள், கோப் சிட்டிகள் மிக பிரபல்யமாக செயல்படுகின்றன. ஆனால் இலங்கையில் இந்த கூட்டுறவு சங்கங்கள் என்பது ஒரு அரசியல் மயப்படுத்தப்பட்டதாக, அரசியல் ரீதியாக கட்சிகளுக்கு பின்னால் ஒளிந்திருக்கின்ற நிலையில் தான் கூட்டுறவு சங்கங்கள் இருக்கின்றன. கூட்டுறவு சங்கங்களுக்கான எரிபொருள் நிரப்பு நிலையங்களை வழங்குவதில் கூட மாறி மாறி வருகின்ற அரசாங்கங்கள் சரியான அனுமதிகளை வழங்கிக் கொள்வதில்லை, அவர்களுக்கான அனுமதி கொடுக்கப்படுவதில்லை. குறிப்பாக பல கூட்டுறவு சங்கங்கள் தங்களுக்கான எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்காக விண்ணப்பித்திருக்கிறார்கள். ஆனால் இந்த அரசாங்கமும் சரி, முதலிருந்த அரசாங்கமும் சரி, அவர்களால் இவர்களுக்கான அனுமதிகள் வழங்கப்படாமல் இருக்கின்ற காரணத்தினால் அவர்கள் தங்களுடைய உற்பத்திகளில் தங்களுடைய வருமானங்களை ஈட்டிக் கொள்வதில் மிகப்பெரிய பின்னடைவுகளை சந்திக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும் கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, இந்த நாட்டிலே மிகப்பெரிய யுத்தம் tamil மக்கள் மீது கட்டவிழ்த்து விடப்பட்டிருந்த காலத்தில் மிகப்பெரிய பொருளாதார தடை இருந்தது. முட்டைக்கு கூட அரசாங்கம் தடை விதித்திருந்தது. சந்திரிகா அரசாங்கத்தோடு இதே ஜேவிபி அரசு இணைந்து ஆட்சி செய்த காலத்தில் சந்திரிகாவினால் வடக்கு கிழக்கு பகுதிகளுக்கு, குறிப்பாக வன்னி பகுதிகளுக்கான, வாகரை மட்டக்களப்பு பகுதிகளுக்கான உணவுப் பொருட்களை கொண்டு செல்வதிலே மிகப்பெரிய தடை இருந்தது. முட்டை கூட பொருளாதார தடைக்குட்பட்ட ஒரு பொருளாக இருந்தது. அவ்வாறு இருந்த பொழுது கூட்டுறவு சங்கங்கள் தான் இங்கே வந்து தென்பகுதியிலே பொருட்களை கொள்வனவு செய்து மிகப்பெரிய தடைகளுக்கும் சோதனைகளுக்கும் மத்தியில் அந்த பகுதிகளுக்கான உணவுகளை விநியோகம் செய்தார்கள். அவ்வாறான அந்த கூட்டுறவு சங்கங்கள் அந்த காலத்திலே மதிப்போடு மக்களால் பார்க்கப்பட்டது. ஆனால் இன்று அந்த கூட்டுறவு சங்கங்கள் tamil பகுதிகளில் இருக்கின்ற சங்கங்கள் ஏனைய தனியாரோடு போட்டி போட்டு வளரக்கூடிய வகையில் அவர்களுக்கான அந்த வல்லமையை, நிதியுதவியை அரசுகள் கொடுக்க தவறுகின்றன. குறிப்பாக நான் வாழுகின்ற கிளிநொச்சி மாவட்டத்திலே கிட்டத்தட்ட ஆறு நுகர்ச்சி சங்கங்கள் உண்டு. கரைச்சி கிழக்கு பல்நோக்கு கூட்டுறவு சங்கம் என்பது நான் வாழுகின்ற பிரதேசத்தைச் சேர்ந்தது. அவர்கள் ஒரு எரிபொருள் நிரப்பு நிலையத்துக்காக விண்ணப்பித்து இன்று ஏழு வருடங்கள் கடந்திருக்கிறது. ஏழு வருடங்கள் ஏழு வருடங்களாக ஒரு எரிபொருள் நிரப்பு நிலையம் அவர்களுக்கு வழங்கப்படவில்லை. அந்த சங்கங்களை கொண்டு செல்வதில் கரைச்சி கிழக்கு பல்நோக்கு கூட்டுறவு சங்கம் உட்பட கரைச்சி வடக்கு பல்நோக்கு கூட்டுறவு சங்கம் அல்லது கரைச்சி தெற்கு பல்நோக்கு கூட்டுறவு சங்கம், அக்கராயன் பல்நோக்கு கூட்டுறவு சங்கம், பூநகரி பல்நோக்கு கூட்டுறவு சங்கம், இந்த சங்கங்கள் எல்லாம் தங்களை சரியான முறையில் தகவமைத்துக் கொள்வதற்கு அவர்கள் படுகின்ற திண்டாட்டம் மிகப்பெரியது. இதே போல யாழ்ப்பாண மாவட்டத்தில் இருக்கின்ற முப்பத்தொன்பதுக்கும் மேற்பட்ட பல்நோக்கு கூட்டுறவு சங்கங்கள் தங்களுடைய இயலுமை கூடாக மக்களுக்கான சேவையை வழங்க முடியாமல் இருக்கிறார்கள். குறிப்பாக நெல் உற்பத்தி நடைபெறுகிற காலத்தில் இந்த சங்கங்கள் அந்த நெல்லை உற்பத்தி செய்து அரிசியாக்கி கொடுக்கக்கூடிய வல்லமை இருக்கிறது. ஆனால் அரசினால் அதற்குரிய நிதியுதவி சங்கங்களுக்கு வழங்கப்படுவதில்லை. அதனால் சங்கங்கள் தங்களை சரியாக உருவமைத்துக் கொள்ள முடியாமல் இருக்கிறார்கள். ஆகவே கூட்டுறவு சங்கங்கள் என்பது இந்த நாட்டினுடைய மிகப்பெரிய ஒரு பலம் வாய்ந்த சக்தி. அந்த பலம் வாய்ந்த சக்தியை சரியான முறையில் அடையாளம் காண அரசு தவறி இருக்கிறது. கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்து பத்தொன்பது காலத்திலே மங்கள சமரவீர அவர்கள் நிதியமைச்சராக இருந்த பொழுது வடக்கு கிழக்கில் இருக்கிற கூட்டுறவு சங்கங்கள் தொடர்பாக கொஞ்சம் கரிசனை செலுத்தப்பட்டது. அது தொடர்பாக ஒரு விசேட திட்டம் கூட கொண்டு வரப்பட்டது. ஆனால் அவை அப்படியே கிடப்பிலே விடப்பட்டது. ஒரு பனை நிதியம் என்றெல்லாம் பேசப்பட்டது, நிதியமும் உருவாக்கப்படவில்லை. அந்த அந்த கூட்டுறவு சங்கங்களுக்கான புதிய வடிவமைப்புகளும் உருவாக்கப்படவில்லை. ஆகவே கௌரவ பிரதி சபாநாயகர்களே, ஒரு மக்களுடைய எழுச்சி என்பது மக்களுடைய வாழ்க்கை, அவருடைய உணவு பலம் என்பது ஒரு அடிப்படையை கொண்டது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையினுடைய அடிப்படை தேவைகள் அவனுடைய உணவு, உறையுள் அவனுக்கான வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய முக்கியமான. ஆகவே இந்த உணவு என்ற விடயத்திலே கூட்டுறவு சங்கங்களை சரியாக நீங்கள் வழிநடத்த தவறி இருக்கிறீர்கள் என்பதை நான் மீண்டும் பதிவு செய்கிறேன். முக்கியமான கவனம் அந்த அமைச்சு எடுக்கப்பட வேண்டும்.
அவதாரம் இது தமிழர்களின் புதியதோர் அடையாளம்.